Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 2A மற்றும் Group 4 VAO எக்ஸாம்னா இந்த வருஷம் வரப்போதா சொல்லியிருக்காங்க. ஸோ Group 2A பொறுத்த வரைக்கும் மே மாதம் வரதா சொல்லியிருக்காங்க. 1-2 மாதம் தள்ளி கூட வரலாம். Group 4 VAO பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் வரதா சொல்லியிருக்காங்க. 1-2 மாதம் தள்ளி கூட வரலாம். பட் இந்த வருஷத்தில் கட்டாயம் இந்த எக்ஸாம்னா வந்துடும். ஸோ அதுக்கு வந்து நம்ம இப்போதே இருந்து பயிற்சி தொடங்கணும். அது அனௌன்ஸ் பண்ண பிறகு எப்படியும் ரெண்டு மாதம், குறைஞ்சது 2 மாதமாக டைம் இருக்கும். நம்ம அப்போ படிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போவிலிருந்தே நீங்கள் பயிற்சி தொடங்கணும். ஸோ படிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெஸ்ட் வச்சு உங்களை நீங்கள் சோதிச்சிக்கணும். ஸோ இந்த ரெண்டு ப்ராசஸும் நீங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ அதுக்காக லோட்டஸ் அகாடமிலேருந்து நம்ம இப்போ ஒரு மெட்டீரியல் கொடுக்க போகிறோம். So Lotus TNPSC academy, so Agastheeswaram, Kanyakumari மாவட்டத்தில் இது இருக்குது. Contact நம்பர் இருக்குது. ஸோ இந்த பொது தமிழ் பொது அறிவியல் மெட்டீரியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ கடைசியில் பார்ப்போம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இல்லத்தரசிகள், வீட்டிலிருந்து படிப்பவங்க, வேலைக்கு சென்று படிக்கிறவங்க, ஸோ எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து TNPSC Group 2, Group 2A, Group 4 எல்லா எக்ஸாமுக்கும் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது. ஸோ இது வந்து தமிழ் மீடியத்துக்கு மட்டும் தான் இருக்குது. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் எல்லாமே டவுன்லோட் பண்ணுற லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு பிடிஎஃபாக வேணால் பிடிஎஃபாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது பாருங்கள், உங்களுக்கே எப்படி இருக்குன்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அது புக்காகவும் உங்கள் வீட்டுக்காகவே அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ பிடிஎஃபாகவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு புக்காகவும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இதுதான் பொது தமிழ் புக்கு. ரெண்டாவது இருக்குது பொது அறிவியல் புக்கு. எல்லாமே சமச்சீர் புக்கு, புதுசு பழசு எல்லாத்தையுமே லைன் பை லைனாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பொது தமிழை பொறுத்த வரைக்கும் 687 பேஜ் இருக்குது. 6லேருந்து 12 வரைக்கும் உள்ள தமிழ் புக்கு, அதுக்கு ஒரு புது புக்கு 6, 9, 11 புது புக்கு எல்லாத்தையும் கலந்து கொடுத்துருக்காங்க லைன் பை லைனாக. அதே மாதிரி பொது அறிவியல் சயின்ஸு சோசியல் 6 to 10th எல்லாமே கொடுத்துருக்காங்க. 11, 12லேருந்தும் கொடுத்துருக்காங்க, புது புக்கிலேருந்தும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 910 பேஜ் சோசியலில் இருக்குது. அதாவது பொது அறிவியலில் 910 பேஜ் இருக்குது. ஸோ மொத்தமாக பார்க்க போனால் கிட்டத்தட்ட 1600க்கு மேற்பட்ட பக்கங்கள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு புக்கும் இல்லாமல் வீட்டுக்கே புக்காகவே அனுப்பி வைக்கிறாங்க. ப்ளஸ் இந்த ரெண்டு புக்கு இல்லாமல் உங்களுக்கு 100 டெஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி 100 டெஸ்ட் யாரும் வைக்க மாட்டாங்க. 60 டெஸ்ட்டு, 40 ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறாங்க. ஏன்னா வந்து என்ன தான் படித்தாலும் அது வந்து சோதனை பண்ணலன்னா அது வந்து அந்தளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்காது. ஸோ நீங்கள் படித்ததை சோதனை பண்ணி எந்த இடத்துல நீங்கள் வீக்காக இருக்கீங்களோ அது உடனே உடனுக்குடன் திருத்திக்கிட்டால் தான் உங்களுக்கு எக்ஸாமில் அது நல்லாயிருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃப்ரீ பிடிஎஃபாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுவும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் எப்படி தானும் நீங்கள் பிடிஎஃபாக இருந்தாலும் நீங்கள் எப்படியும் ஜெராக்ஸ் தான் எடுக்க போகிறீங்க. ஸோ இவங்களே ஒரு புக்காகவே கொடுத்துட்றாங்க. பொது தமிழ் பொது அறிவு 2 புக்கு ப்ளஸ் ஒரு 100 டெஸ்ட்டு எல்லாமே 1000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. விருப்பப்படுறவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா பிடிஎஃப் வச்சு படிக்கிறது அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக எல்லாருக்குமே இருக்காது. நீங்கள் எப்படியும் ஜெராக்ஸ் தான் எடுக்க போகிறீங்க. ஸோ ஜெராக்ஸ் எடுக்கிற செலவு வந்து இந்த இதை விட அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு புக்கையும் சேர்த்தால 1600க்கு மேற்பட்ட பேஜ் போகுது. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி அந்த ரெண்டு புக்கு ப்ளஸ் இந்த 100 டெஸ்ட்டு எல்லாமே அவங்க வந்து உங்களுக்கு டேரெக்டாகவே சென்ட் பண்ணி வைப்பாங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றா வைப்பாங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ விருப்பம் இல்லாதவங்க அவங்க கொடுக்குற அந்த ஃப்ரீ பிடிஎஃப், ஸோ நான் அந்த சொன்ன புக்குன்னு சொன்னேன்ல, அந்த புக்கில் என்ன இருக்குமோ அதை வந்து பிடிஎஃபாகவே உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ என்னால் 1000 ரூபா கொடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃப்ரீ பிடிஎஃபை யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த யூஸ் பண்ணதுலேயே அதில் அந்த அதோட குவாலிட்டி உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ விருப்பப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், எப்படி அதோட குவாலிட்டி இருக்குது அப்படின்னு நீங்களே செக் பண்ணிக்குவீங்க. ஸோ பொது தமிழ் புக்கு, ஸோ எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணி வச்சுருக்காங்க.
ஸோ பொது அறிவியல் புக்கு, இதுவும் எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணி வச்சிருக்காங்க. 6லேருந்து 10 அறிவியல், 6லேருந்து 10 சமூக அறிவியல், அரசியலமைப்பு, அதுக்கு ஒரு 11 12 ஹிஸ்ட்ரி, இது அது மட்டும் இல்லாமல் புது புக்கு எல்லாத்தையுமே கவர் பண்ணி சமச்சீர் புக்கில் லைன் பை லைனாகவே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விருப்பப்படுறவங்க வாங்கிக்கோங்க. என்னால் முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஃப்ரீ பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி யூஸ்ஃபுல்லாக பயனடைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த ஃப்ரீ பிடிஎஃப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.